இன்றைக்கு தமிழ் மண்ணில் ஒரு மோசமான சம்பவம் நிகழ்ந்த நாள். ஒரு இருபத்தாறு வருடங்களுக்கு முன்பாக திராவிட கும்பல் தங்களுடைய ஏவல் துறையை வைத்து, அதே திராவிட கும்பலின் தலைவர் கருணாநிதி அவர்களின் வாய்மொழி வாயிலாகவே சொல்லப்பட்ட ஏவல் துறை எனப்படும் காவல்துறை தன்னுடைய கோர முகத்தை காட்டிய நாள். அதாவது வரலாற்றில் தமிழ் மண்ணில் பல இருண்ட பக்கங்கள் உண்டு. இந்த அரசியல் வியாதிகளால் பல கருப்பு வரலாறுகளை எழுதி வைத்தனர் இந்த திராவிட கும்பல். அதுல இன்றைக்கு நடந்தது ஒரு கருப்பு பக்கம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதான் திருநெல்வேலியில மாஞ்சோலை என்னும் தேயிலை தோட்டத்துல தங்களுடைய ஊதியத்திற்கான கூலி உயர்வை கேட்டும், எட்டு மணி நேரம் எங்களுக்கு வேலை, எட்டு மணி நேரமாக தான் இருக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை வசதியை கேட்டும், அதே மாதிரி மகப்பேறு காலத்தில் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை பெண்களுக்கு வேண்டும் அப்படின்னு ஆதிக்க முதலாளிகளை கேட்டு கேட்டு பார்த்து போராடி பெற முடியாதது நிமித்தம் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் உதவியோடு இதில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய அமைப்பும் இதில் அங்கம் வகித்திருக்கு அப்படின்னு காண முடியுது. இவங்க எல்லாருடைய உதவியோட மாவட்ட ஆட்சியரிடம் நாம் வந்து மனுவை கொடுத்துடலாம், இது வந்து எங்களுக்கு எப்படியாவது இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி அந்த ஜமீன்தாரிய அந்த திராவிட கும்பலின் செல்ல பிள்ளைகளான கார்ப்பரேட் அன்றைய ஜமீன்தார்கள் அப்படிங்கிறவங்க கிட்ட எங்களுக்காக பேசுங்க, எங்களுக்காக நீங்கள் நடவடிக்கை எடுத்து இதை சட்ட ரீதியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தாங்க அப்படின்ட்டு நெடுநாட்களாய் போராடியும் பலன் கிடைக்காததால் மாவட்ட ஆட்சியரை நோக்கி பயணிக்கிறாங்க இந்த மாஞ்சோலை கிராமத்து மக்கள். அதாவது தேயிலை தோட்டத்துக்கு தோட்டத்தில் கூலி வேலைக்கு சென்றுள்ள தலித் என்று முத்திரை குத்தப்பட்ட, நான் சொல்லலை, சமூகத்தால் முத்திரை குத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு மக்கள் கூட்டம் இதற்காக போராடுது. போராடிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வராங்க. வர்ற வழியிலே இதை தெரிஞ்சுக்கிட்ட திராவிட கும்பலின் தலைவர் தன்னுடைய ஏவல் துறையை அனுப்பியாச்சு. ஏவல் துறையிட்ட இப்போ வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏவல் துறை வந்து அவங்களை தடுக்குது. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கெல்லாம் உங்களை அனுப்ப முடியாது, நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது வாக்குவாதம் நடக்குது. நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரை அணுகிறதுல என்ன பிரச்சனை, மக்களோட பிரதிநிதி தானே அவர், மக்களுக்கானவர் தானே, எங்கள் குறையில அவங்கள்ட்ட தானே சொல்ல முடியும் அப்படின்னு தள்ளுமுள்ளு ஏற்படுது. போராட்டங்கள் கலவரமாக மாறக்கூடிய சூழ்நிலை வருது. உடனே என்ன செய்யுதுன்னா இந்த காவல்துறை துப்பாக்கி சுட துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிருச்சு. துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இப்போ உயிரை கையில பிடிச்சிட்டு மக்கள் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி போன்ற அமைப்பு கொண்ட தலைவர்கள் எல்லாருமே நீங்க மக்களை விடாட்டியும் பரவாயில்ல, நாங்களாவது வந்து கொண்டு போய் வாகனத்திலே போய் கொண்டு மனுவை கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கும் அனுமதிக்கல. இங்கே என்னன்னா இந்த பக்கம் போராடுகின்ற மக்கள் மீது துப்பாக்கி சூடு நட துப்பாக்கி சூடு நடத்த ஆரம்பிச்சிருச்சு காவல்துறை. இப்போ உயிருக்கு பயந்து இந்த பக்கம் ஒரு பெரிய மதில் சுவர், தாமிரபரணியை சுற்றிய மதில் சுவர், இந்த பக்கம் போலீஸ் துப்பாக்கி சூடு. என்ன செய்யணும்னு தெரியல, தப்பிக்க தெரியாம ஆத்துல குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாரும். நீங்க அந்த படத்துல, நான் புகைப்படங்கள் கூட இதுல இணைக்கிறேன் பாருங்க, அந்த புகைப்படத்துல மனித தலைகளா ஆத்துல தெரியுது.
அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எவ்வளோ அவங்க உயிருக்கு போராடி இருப்பாங்க. இப்போ அந்த காலத்துல ஓரளவு எல்லாருமே ஆற்று குளத்துல குளிக்கிற பழக்கங்கள் இருந்தனால நீச்சல் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க அந்த தை- அந்த தைரியத்துல கூட கு- குதிச்சிருக்கலாம். ஆனாலும் பதட்டம், உயிர் பயம் அப்படின்னு சொல்லி நீந்தியாத மறுபக்கம் போயிடலாம், இந்த துப்பாக்கி சூட்டுல இருந்து தப்பிச்சிடலாம்னு குதிச்சிட்டாங்க. குதிச்சு இந்த பக்கம் அஹ், நீச்சல் அடிச்சு வெளியேறலாங்கும் போது இந்த காவல்துறை இந்த பக்கமா நீச்சல் அடிச்சு வந்தவங்கள அப்படியே, அதுக்கும் புகைப்படம் இருக்கு, க லத்தி கம்பால், பெரிய தடி கம்பால அடிச்சு அவங்கள மூழ்கடிக்குது. அதாவது நீந்தி கரையேறிடலாம் அப்படிங்கிறவங்களையும் அடிச்சே அடிக்கு பயந்து அவங்க உள்ள போறதும் தண்ணியில போய் மூச்சு விட முடியாம இறந்து போயிடுறாங்க. தண்ணிக்குள்ள அமிழ்த்தி கொலை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். படுகொலை பண்ணியிருக்குங்க காவல்துறை. அதை தவிர இதெல்லாம் வந்து தவறுதலாவோ எதேச்சையாவோ நடக்கல, திட்டமிட்டு அடிக்கிறாங்க. நீ அப்படி ஒன்றும் உயிர் படைச்சிடாண்டா, நீ எங்க ஐயாவோட செல்ல பிள்ளைய நீ எதிர்ப்பியா, எங்க ஐயாவோட செல்ல பிள்ளைகள் ஜமீன்தாரெல்லாம் எதிர்த்து நீங்க கேட்டுருவீங்களா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம், அதுவும் அஹ், சமூகத்துல எங்க காலுக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய உங்களை வந்து நாங்க விட்டுருவோமா, நீங்க இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி அடிச்சு அவங்கள தண்ணீரில் அமிழ்த்தி கொண்டிருக்கு. இந்த சம்பவத்துல இன்னும் ஒரு நெஞ்ச உறைய வைக்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது தூக்கத்தை கெடுத்துறவங்க இதெல்லாம் நினைச்சோம்னா, இந்த சம்பவங்களெல்லாம் நம்ம வந்து நம்முடைய சின்ன வயதுகள்ல வந்து இவ்வளோ ஆழமா நம்ம கேட்கிற கேட்டதில்லை, இவ்வளோ ஆழமா படிச்சதில்லை. இப்போ வந்து நாம வந்து அதை ஆழமா படிச்சு அது தலையில ஏறும்போது சத்தியமா தூக்கமே தொலைஞ்சு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஒன்றரை வயது பையன், அஹ் விக்னேஸ்வரன் பெயர் கொண்ட ஒன்றரை வயது குழந்தையை வைத்துட்டு இந்த போராட்டத்துக்கு வந்த தேயிலை தோட்டத்து பெண்மணி. இந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, ஆத்துல குதிச்சிட்டாங்க இல்லையா, இப்ப இந்த இவங்களாவது நீச்சல் அடிச்சு தப்பிச்சிடலாம், இல்ல தான் உயிர் போனாலும் பரவாயில்ல பிள்ளையாவது பிழைச்சிக்கட்டும் அப்படின்னு ரத்னேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண் தன்னுடைய மகன் விக்னேஷ் ஒன்றரை வயது குழந்தைய கரையில தூக்கி போட்டிருக்காங்க. குழந்தைங்க மேலெல்லாம் ஈவரக்கம் இல்லாம இருப்பாங்களா அப்படிதானே நமக்கு தோணும். அப்படி அந்த ஒரு நப்பாசையில போட்டா இந்த ஏவல் துறை, இந்த கொடுங்கோல் ஏவல் துறை என்ன பண்ணுச்சு தெரியுமா? மனசுல கொஞ்சம் கூட இது அடிச்சே கொல்ற காவல்துறை தானே. அடிச்சு அதிமுக ஆட்சியா இருக்கட்டும் திமுக ஆட்சியா இருக்கட்டும் கையில சிக்குனவனை அடிச்சே கொல்ற காவல்துறை. எ- எளியவன் அஹ், கையில கடைச்சிட்டான்னா நார் நாரா பிரிச்சு கையை காலை உடைச்சி பாத்ரூம்ல வலிக்கிட்டான்னு வந்து கூசாம போய் சொல்ற இந்த காவல்துறை அந்த ஒன்றரை வயது பிஞ்சு குழந்தைய திருப்பி எடுத்து ஆத்துல போட்டிருக்காங்கங்க. இதெல்லாம் கேள்விப்படும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த ஒன்றரை வயது குழந்தை என்ன பண்ணுச்சு? அந்த குழந்தை மேல் கூட ஈவு இறக்கம் காட்டாம தரையில போட்ட பிள்ளைய எடுத்து தூக்கிட்டு யாராவது காப்பாத்திருப்பாங்க, அது இன்னைக்கு வளர்ந்து நின்றுருக்கும். அந்த பிள்ளைய கொஞ்சம் கூட யோசிக்காம கருணையே இல்லாத இந்த காவல்துறை, காவல்துறை இந்த ஜமீன்தார்களின் நண்பன், ஆட்சியாளர்களின் நண்பன், மாவட்ட அதிகாரிகளின் நண்பர், நமக்கு நண்பர்களே கிடையாது. அது ஒடுக்கப்பட்டோருக்கு அவர்கள் நண்பர்களே கிடையாது, அவர்களுக்கு அவர்கள் கொலைகாரர்களாக தான் இருப்பாங்க. அந்த பிஞ்சு குழந்தையை திருப்பி தண்ணியில எரியறதுக்கு எப்படி மனசு வந்து இப்படி ஆஹ், கிட்டத்தட்ட பதினேழு பேர் அந்த போராட்டத்துல தாமிரபரணி ஆற்றுல முங்கியும் துப்பாக்கி சூட்டுல ஆ, தாமிரபரணி ஆற்றில் மூழ்கியும் ஆஹ், காவல்துறையின் துப்பாக்கி சூட்லையும் அடிதடியிலும் கலவரமாகி பெண்கள் உட்பட பதினேழு பேர் இறந்திருக்காங்க.
இந்த திராவிட தான், இந்த திராவிட கூட்டத்தின் தலைவன் தான் அன்றைய ஆட்சியாளர்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட போய் எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட போன மக்களை இவ்வளவு படுகொலை பண்ணியிருக்காங்களே, இந்த காவல்துறை மீது நீங்க நடவடிக்கை எடுங்க, நீங்க உங்களுடைய தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த தலித் மக்களுக்குமான இடையே சமூக பிரச்சனையா இருக்குமோ என்னவோ தெரியலன்னு அப்படி ஒரு மாதிரி நைஸா அந்த கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நழுவிட்டு, அப்படின்னா நீங்க காவல்துறை மேல நடவடிக்கை எடுங்க, ஏன்னா அவங்க வந்து உங்களுடைய பேச்சை கேட்காமலோ தனிச்சையா செயல்பட்டு இருந்தாங்கன்னா இது உங்கள் கவனத்துக்கு வராத ஒரு விஷயம்னா, கவனத்துக்கு வந்தாலும் வராட்டியும் பொறுப்புங்கிறது அந்த அன்னைக்கு யார் ஆட்சி செய்யறாங்களோ அவங்க தான். நீங்க வந்து இப்ப நடவடிக்கை காவல்துறை மேல எடுங்க, பதினேழு மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க, தங்களுடைய உரிமைக்காக போராடி இறந்திருக்காங்க, நீங்க நடவடிக்கை எடுங்கன்னா எடுக்க முடியாதுன்னு நிராகரிச்சுட்டு போயிட்டாரு இந்த சமூக நீதியின் காவலன். இவர்கள் தான் ஜாதி பேதம் இல்லாமல் அனைவருக்குமான சமூக நீதியை வழங்குறவங்களாம். தலித்துகள் சாவதை, பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், சமூகத்துல வந்து எள்ளி நகையாடி ஒதுக்கப்பட்ட மக்கள் வாழ்வதை விட சாவதை மேல நினைக்கிறது தான் இந்த திராவிட கும்பல் கூட்டம். தமிழ் ஈழ மக்கள், தமிழ் இனம் சாவதை பார்த்து குளிர்காய்வாங்க, தமிழ் இனம் அழியிறதை பார்த்து அது ஏதாவது ஒரு ரூபத்துல அழிஞ்சிராதான்னு அவ்வளவு தூரம் ஆசைப்படுவாங்க. ஏன்னா இனம் அழிஞ்சு அந்த தமிழ் இனம் அழிய அழிய அந்த இனத்தோட எண்ணிக்கை குறைஞ்சி அது ஒரு சிறு கூட்டமா மாறும்போது தான் தங்களுடைய இனத்தை வரவழைச்சி இங்க பெருக்கி காட்டலாம். அப்ப இந்த இனம் அப்படியே போயிடுச்சுன்னா தங்கள் இனம் தான் பெருசா காட்டிக்கலாம், தங்கள் இனத்தை நிலைநாட்டணும் பெருக்கணுங்கிற ஒற்றை சர்வாதிகார நோக்கம் தான் இந்த திராவிட கட்சி. அதுலயும் குறிப்பா திமுக கட்சிக்கு அப்படி ஒரு நோய், ஒரு பரம்பரை நோய் உண்டு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அப்படிதான். நீங்க தமிழ் ஈழத்துலயும் இதை பார்த்திருப்பீங்க. அப்படி உதவி பண்ற மாதிரி உதவி பண்ணி அப்படியே நாடகம் ஆடி ஒரு உண்ணாவிரதம் தெரியும், உண்ணும் விரதம் எப்படி பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் பண்ணி தமிழீழம் அழியிறத வேடிக்கை பார்த்து ரசிச்சு ருசிச்சு பதவி வாங்கி கொண்ட இந்த கபட நாடக வேஷதாரி தான் இந்த கூட்டம் தான். இப்ப என்ன சொல்லிட்டு தெரியுது, நாங்க சமூக நீதிக்கானவர்கள், நாங்க ஜாதி மதம் பாக்குறதே இல்லை, நாங்க வந்து ஒடுக்கப்பட்டோர் பக்கம் தான் நிற்போம் அப்படின்னு. என்னைக்குமே ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்கவே மாட்டாங்க. ஒண்ணு இவங்க உண்மையிலே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இல்ல மக்கள் நலனுக்காக, எல்லா மக்களும் ஒரே, எல்லா சமூகமும் ஒன்றுன்னு நினைச்சிருந்தாங்கன்னா அன்னைக்கு இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய காவல்துறை அதிகாரிகள் யார் யாருன்னு பார்த்து அத்தனை பேருக்கு நடவடிக்கை எடுத்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும். அதை செய்யல. மாவட்ட ஆட்சியர் ஏன் இதுல அமைதி காத்தாரு? காவல்துறை இப்படி சம்பவம் நடக்குன்னா கண்டிப்பா மாவட்டத்துறை மாவட்ட ஆட்சியருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஏன் இதை விரைந்து தடுக்க நடவடிக்கை எடுக்கல? அப்ப அவருக்கு மீதான நடவடிக்கையை இந்த கருணாநிதி அவர்கள் எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நாம வந்து இவங்க வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான தலைவன் இவங்க தான், சமூக நீதிக்கான தலைவன்ட்டு நம்ம கொண்டாடலாம். ஆனா இவர்கள் ஒடுக்கப்பட்டோர் இந்த பூமியிலே வாழக்கூடாது, இவங்க என்ன பயங்கர உயர் ஜாதி குலத்தை சேர்ந்தவங்க மாதிரியும் மற்றவங்களை இவங்க காலுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரியும் இவங்கெல்லாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட உயிர் பலி அவங்க கணக்குல வரவே வராது. அப்படிப்பட்ட நாசக்காரர்கள் தான் இந்த திராவிட கும்பல். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அமைப்புகளை தொடங்கிய பல தலைவர்கள், குறிப்பா அண்ணன் திருமாவளவன் அவர்கள், ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், நசுக்கப்பட்டோர், இந்த சமூகத்தால சூறையாடப்பட்ட ஒரு மனுஷ கணக்கிலேயே எங்களை நீங்க சேர்த்துக்கல அப்படின்னு தன்னுடைய அரசு பணியை துறந்து இந்த மக்களுக்கு நான் தான் காவலன்னு வந்த நம்முடைய அண்ணன் திருமாவளவன் திருப்பி எங்க போய் சேர்ந்திருக்காரு பாருங்க. இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காகவும் தலித் என்று அடையாளப்படுத்தப்படும் மக்களுக்காகவும் மக்களுக்கும் நான் இந்த காணொலி மூலம் வைக்கிற ஒரு கோரிக்கை, இவங்களை நம்பாதீங்க. இவங்க உங்களை காட்டி மேலே ஏறி வந்தவங்க, உங்களை சுட்டி காட்டி, உங்களை கையை காட்டி, உங்களை கையை காட்டி, உங்களை காப்பாற்றுவோம், உங்களை காப்பாற்றுவோம், உங்களுக்காக நான் உங்களுக்காக தான் நான் வந்து பிரதிநிதியாக இருக்கிறேன், நான் உங்களை வந்து வாழ வச்சே தீருவேன்னு சொல்லி சொல்லி உங்கள் ஓட்டுக்களை சூறையாடி சூறையாடி உங்களை அழித்த, உங்களை நசுக்கிய, உங்களை பிழிஞ்சி உங்களுடைய உயிர் பலியில தங்களுடைய வாழ்வை வந்து மேம்படுத்தி கொண்ட திராவிட குள்ள நரி கூட்டத்தோட தங்களுடைய கொள்கையை அடகு வைத்தவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இவர்களை வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள்னு சொல்றதுக்கு கூட எனக்கெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லை. இருந்தாலும் எங்க எங்களுடைய கட்சியின் தலைவர் வந்து நாகரிகமாக அவரை சொல்லணும்னு தான் விரும்புவார். அந்த ஒற்றை காரணத்துக்காக அண்ணன் மேல உள்ள ஒரு மதிப்பிலும் மரியாதையிலையும் தான் இவரையும் அண்ணன் திருமாவளவன் சொல்றோம். ஆனால் இவங்கெல்லாம் உங்களுக்கு செஞ்ச அநியாயங்கள், உங்க எதுக்காக உங்களை காப்பாற்றுவேன்னு பெரிய ஹீரோ மாதிரி குதிச்சாங்களோ அரசியல்ல, எல்லாத்தையும் கொண்டு போய் உங்களை கொன்னு குவிச்ச, உங்களை அடிச்சு துவைச்ச, உங்களுடைய இறப்பில் மகிழ்கின்ற ஒரு கூட்டத்தோட போய் இன்னைக்கு இணைஞ்சு போய் நாங்கள் பாஜகவை உள்ள விட மாட்டோம், நாங்கள் தான் அவங்களை எதிர்ப்போம், நாங்கள் தான் உங்களுக்கு வந்து திராவிடம் தான் உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தங்களுடைய எம்பி பதவிகளுக்காகவும் தங்களுடைய வாழ்வா வாழ்வுகளை நல்ல ஒரு சொகுசாக வைத்துக் கொள்வதற்காகவும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் உங்களை அடகு வைத்த இவர்களை தான் நீங்க இன்னும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பீங்களா? தேர்ந்தெடுக்கணுமா? இதுக்கு மாற்று வழி இல்லையா? இருக்குதே, எல்லாருக்குமான ஒரு தலைவன் வந்திருக்காரே, ஒரு பதினஞ்சு வருஷமா உயிர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசி அனைத்து மக்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து வச்சு வழக்குகள் இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வாங்கிய ஒரு தலைவன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிறது தான் நான் இதுல வைக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து என்னுடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கும் எனக்கு வந்து பயங்கர கோபம் வரும் அவங்களெல்லாம் நினைக்கும் போது. மெத்த படித்தவர்களா இருக்காங்க, தினம் தினம் அந்த பைபிள் பைபிள்னு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து வசனம் வாசிக்காம வெளியில போக மாட்டாங்க. ஒரு காரியம் செய்யறதுக்கு ஒரு புது சட்டை எடுத்தா கூட நான் போடணுமா வேண்டாமான்னு வசனத்தை தூக்கி வச்சுட்டு கேட்பாங்க ஆருடம் மாதிரி. ஒரு எப்படி படி தாண்டி போகணும்னா கூட நான் போகவா நிற்கவா இருக்கவா அப்படின்னு ஜெப ஜெபிச்சுட்டு தான் போவோம்னு சொல்ற இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட உங்களுக்கு கண்ணே தெரியலையா? விதவைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் குரல் கொடுக்குறவங்களை தானே நீங்க தலைவனா தேர்ந்தெடுக்கணும். இந்த விதவைகளையும் திக்கற்றவர்கள், திக்கற்றவர்கள்னா இந்த நலிந்து போன மக்கள் தான், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தான். இவங்களை எல்லாம் ஒடுக்குகின்ற இந்த அதிமுக திமுகவை எப்படி நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்க? எப்படி எந்த அடிப்படையில தேர்ந்தெடுக்கிறீங்க? இதே கிறிஸ்தவ மார்க்கம் திருடர்களோட ஒத்து போகாதேன்னு சொல்லுது, திருடர்களுக்காக ஆதரவோட நிக்காதுன்னு சொல்லுது. பெரும்பான்மையோர் இருக்காங்க இந்த கூட்டத்துல, பெரும்பான்மையான ரொம்ப பெரிய ரொம்ப இந்த கூட்டம் பெருசா இருக்கு, அதனால இந்த கூட்டம் திருட்டு கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க கூட்டம் பெருசா இருக்குன்னு இங்க போகாத. உண்மையை சொல்லக்கூடிய உண்மையாகவே மக்களுக்காக நிற்கக்கூடிய கூட்டம் சின்னதா இருந்தாலும் நீ சின்ன கூட்டத்தோட போய் சேருதுன்னு தானே வசனம் சொல்லுது. நீ உங்களுடைய வியர்வையில் குளிர் காய்கின்ற அந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்காதீங்கன்னு தானே இந்த வேதங்கள் எல்லாமே சொல்லுது.
எல்லாத்தையும் வாசிக்கிறீங்க, நிதமும் நிதமும் பத்து வசனம் பத்து வசனம் குறையாம வாசிக்கிறோம்னு பெருமையா பேசுற நீங்க இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த திமுக அதிமுக செய்த துரோகங்களை எப்படி மறக்கிறீங்க? ஊழல் செய்யறதை நீங்க பெருமிதமா அப்ப நினைக்கிறீங்களா? உங்க பணத்தை உங்களுக்கான திட்டங்களை தீட்டி தீட்டி இவ்வளவு லட்சக்கணக்கில் ஊழல் பண்ற தலைவர்கள் உங்களுக்கு பெருசா தெரியுறாங்களா? உங்களுக்கு வந்து இந்த புறக்கணிக்கப்பட்ட மக்கள் மக்களுக்கு எந்த நியாயமும் செய்யாம அவங்க சாவுல ருசி பார்க்குற இந்த தலைவர்கள் எப்படி பெருசா தெரியுறாங்க? பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், அது வந்து மதம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது அப்படின்னு சுயநலமா யோசிக்கிறீங்களே. வேதம் வந்து இப்படி கிறிஸ்தவர்களை ஒடுக்கதான் செய்வாங்க, ஆனாலும் நீங்க எனக்காக நில்லுங்க, உங்களை வந்து என் நிமித்தம் வந்து பகைப்பார்கள், உங்களை வந்து அடிப்பாங்க, துவைப்பாங்க, ஊழியம் செய்ய விட மாட்டாங்க, நீங்க எங்க என்னை பத்தி பேசினாலும் உங்களை வந்து உங்களை வந்து அவங்க வந்து ஒரு எதிரியா தான் பாவிப்பாங்க, உங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, ஆனாலும் இதெல்லாம் சகிச்சுட்டு செய்யுங்கன்னு தானே சொல்லியிருக்கு. ஆனா நீங்க அதெல்லாம் சகிக்க மாட்டோம். அப்போ அந்த காலத்து மிஷினரிகள்லாம் அடி உத உயிர் பலி, தங்களுடைய உயிரை கூட நீத்து இன்னைக்கு ஊழியத்தை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்களே, அவங்களாம் இதுக்கு பயந்தாங்களா? இல்லையே. அதே மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் பாஜக வருது வரல, நீங்க ஒரு மாற்று கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சங்கடம் இருக்க போகுது? எதுக்காக இந்த ஊழல் திமுக, இந்த திருட்டு திமுக, இந்த ஊழல் பெருச்சாளிகள் தானே அதிமுகவே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு நாளும் இந்த ரெண்டு கட்சிகளை விட்டா ஆள் இல்லைன்னு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு தலைவன் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பதினைந்து வருடமாக உங்ககிட்ட நின்று மக்களுக்காக பேசி நான் இதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்ட்டு இன்றைய தினம் ஒரு இயேசு பிரான் வந்து மனித மனித அவதாரத்துல இருந்தா எதை எதை எதிர்ப்பாரோ, எதற்கெல்லாம் எதை எதெல்லாம் எதிர்த்து யூத ராஜாவை எப்படி எதிர்த்து, ஏரோது ராஜாவை எப்படியெல்லாம் எதிர்த்து பேசினாரோ, எப்படியெல்லாம் வந்து தேசாதிபதிகளை எதிர்த்து பேசினாரோ, எப்படியெல்லாம் நியாயப்பிரமாணத்து புத்திசாலி அறிஞர்களை எல்லாம் எதிர்த்து நியாயப்பிரமாணத்துல உள்ளதே தப்பு, இதுதான் பெருசு, நான் சொல்றதுதான், நான் பிதாவானவர் சொல்றது செய்யறதுதான் கரெக்டு அப்படின்ட்டு துணிஞ்சு நின்று சபைகளிலும் வீதிகளிலும் தெருக்களிலும் ஆலயத்திலும் போற வர இடத்துல எல்லாத்துலயும் தன்னை பிரதிபலித்தாரோ அதை ஒரு மகன் செய்கிறான் அப்படின்னா உங்களால ஏன் ஏத்துக்க முடியல? அன்றைக்கு சாதிய தீண்டாமை இருந்தது, யூதர்கள் சமாரியர்களோடு உறவு வைத்துக் கொள்வதில்லை, ஒரு சாதிய பாகுபாடு இருந்தது. அதை இயேசுபிரான் வந்து கண்டறிந்து சமாரியா ஸ்திரீயோட போய் அவரிடம் தண்ணி வாங்கி கொடுத்து அந்த சமூக அநீதியை களைஞ்சாரு. அன்னைக்கே ஜாதிக்கு எதிராக நியாயப்பிரமாணப்படி யூதர்களும் சமாரியர்களும் பேசக்கூடாது, உண்மைதான், அவர்களுடைய வேத வேத வாக்கியத்தின்படி அவர்கள் பேசக்கூடாது. ஆனா அந்த நியாயப்பிரமாணத்தையே உடைத்தெறிந்து அந்த நியாயப்பிரமாணத்தின் வழி வந்த இயேசுபிரானே அதை உடைத்து என்ன செஞ்சாருன்னா, இந்த கீழ் ஜாதி எனப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட சமாரியர் ஸ்திரீயோடு பேசி அவர் வந்து சமூக ஒரு சீரமைப்பை கொண்டு வந்துட்டு சமூக ஜாதி ஒழிப்பை அன்னைக்கே அன்னைக்கே அந்த இடத்துல நிரூபிச்சுட்டு போனவர் தான் இயேசுபிரான். இவ்வளோ தூரம் அதோட பிரதிபலிப்பா இன்றைக்கு ஒரு இவங்கெல்லாம் இருந்திருந்தா என்னென்ன சமூக அக்கறையோட செயல்பட்டிருப்பாங்களோ அதை நிறைவேற்றுகின்ற ஒரு மனிதன் வரும்போது ஏன் ஏத்துக்காம இருக்கீங்க? ஏன் இந்த ஊழல் பெருச்சாளிகளோட மாத்தி மாத்தி ஒண்ணு அந்த அதிமுக பேயை வரவழைக்கிறீங்க, இல்ல அந்த அதிமுக பேயோட பேயாட்டம் தாங்க முடியலைன்னா அதை ஒதுக்கிட்டு இந்த திமுக பேயை வரவழைக்கிறீங்க, அப்புறம் திமுக பேயாட்டம் தாங்க முடியலைன்னா திருப்பி அதிமுக பேயை வரவழைக்கிறீங்க. இந்த ரெண்டு பேய்க்கும் மாறி மாறி விருந்து வைக்கிறீங்களே ஒழிய நீங்கள் ஒரு புதிய மாற்று அரசியலை நோக்கி சரி அவருக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, சொன்னதை செய்கிறாரா பார்ப்போமேன்னு கூட இறங்கி வர மாட்டேங்கிறீங்க. நீங்களும் தப்பு செஞ்சு திருடனுக்கும் கூட போய் திருடனை ஆதரவளித்து திருடனை ஆட்சியில் அமர்த்தி அந்த திருட்டு பழியை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க. அந்த மாஞ்சோலை நிகழ்வின் மூலமாக நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது திமுக அதிமுக ஆட்சியோட கொடூரத்தன்மைகளை ஒவ்வொரு சம்பவத்தோடையும் இணைச்சி பொருத்தி பார்த்து மக்களுக்கு நான் எதையாவது என் மூலமாக தெளியப்படுத்தணும், தெரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த காணொலியில் கொத்து கொத்து நான் பேசுகிறேன். அதாவது காலங்காலமாக நடக்கும் கொடுங்கோல் ஆட்சிக்கு, திராவிட கட்சிகளின் கொடுங்கோல் ஆட்சிக்கு மாஞ்சோலையும் ஒரு சாட்சி.